வணக்கம். இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போற ஒரு விஷயம், சாதாரண மனுஷங்களுக்கும் சாதிக்க துடிக்கக்கூடிய மனுஷங்களுக்கும் இடையிலான வித்தியாசங்கள் என்ன அப்படின்றதுதான். சூரரை போற்று படத்துல ஒரு காட்சி வருங்க. ஹீரோ ரொம்ப கஷ்டத்துல இருப்பாரு. பண பிரச்சனை, போட்ட பிளான் தோல்வியில முடிஞ்சிடும், கடன் பிரச்சனை வேற நிறைய இருக்கும். இப்படி ஹீரோக்கு அந்த டைம்ல ஒரு ஆஃபர் வருது. அவரோட கம்பெனியை வாங்கிக்கிறதா சொல்லி நிறைய பணம் தரதா சொல்லுவாங்க. அதுக்கு ஹீரோ சொல்லிடுவாரு, அதாவது முடியாது அப்படின்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி. அதை கேட்ட நண்பருக்கு ஒரே கோபம் வரும். ஏன் அந்த ஆஃபரை ஏத்துக்கல, அந்த பணம் கிடைச்சிச்சுன்னா நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளுமே சால்வ் ஆயிடுமே அப்படின்னு. அதுக்கு ஹீரோ சொல்லுவாரு, அவரு வேலை பேசுறது நம்மளோட கனவை, நம்ம கனவு, நம்ம லட்சியத்தை விற்க சொல்றியா பணத்துக்காக அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப நான் கேட்ட கேள்வி ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் இல்லையா, சாதாரண மனுஷங்களுக்கும் சாதிக்கக்கூடிய மனுஷங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது சாதாரண மனுஷங்க எல்லாமே அந்த ஃப்ரெண்டு மாதிரிங்க. அவங்களோட கண்ணுக்கு அப்போ இருக்கிற பிரச்சனை தான் பெருசா தெரியும். அப்ப இருக்கிற பிரச்சனை தீர்ந்தா போதும், ஈஸியா விட்டு கொடுத்துட்டோம்னா தோத்துட்டோம்னா அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு போயிடுவாங்க. ஆனா சாதிக்க துடிக்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த ஹீரோ மாதிரி. அவங்க எதிர்காலத்தை பத்தி யோசிச்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பண பிரச்சனை, தோல்வி எல்லாமே இருக்கலாம். ஆனா அவங்க போற பாதை அவங்களோட லட்சியத்தை நோக்கி தான் இருக்கும். அவங்களால ஈஸியா தோத்துட்டோம் அப்படின்றத ஒத்துக்கவே முடியாது. அதனாலதான் அவங்க திரும்ப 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 முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கையில கண்டிப்பா ஏதாவது ஒரு டைம்ல ஏதாவது ஒரு சக்சஸ்ஃபுல்லான விஷயத்த சாதிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்ப இந்த வீடியோவை கேட்ட நீங்க எந்த வகை அப்படின்றத நீங்க முடிவு பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்க. ஸோ இதே மாதிரி சூப்பரான உங்களை மோட்டிவேட் பண்ணக்கூடிய விஷயத்தோட மறுபடியும் இன்னொரு சூப்பரான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.